திருப்பாவை 26ஆம் பாசுரம். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனங்கள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலென வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே சாலப் பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலின் இலையாய் அருளேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் நோன்பினுடைய கருவிகளாக சில விஷயங்களை கண்ணபிரானிடத்திலே கேட்கின்ற விதமாக அமைத்திருக்கிறார். அதுல முதல்ல கண்ணனை சொல்லும் பொழுது மாலே அப்படின்னு சொன்னார். இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பாசுரத்துல நெடுமால் அப்படின்னு சொன்னார். நெடுமால நீண்ட மயக்கத்தை கொண்டவன். இந்த இடத்துல மாலேன்னு சொல்லும் பொழுது தன்னுடைய அடியார்களிடத்திலே அதீதமான அன்பு, பேரன்பு கொண்டவன் என்கின்ற விதத்திலே மாலேன்னு சொன்னான். மணிவண்ணா நீல கருமையான நிறத்தை கொண்டவனே அப்படின்னு வடிவழகை சொன்னாங்க. மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனங்கள் வேண்டுவன கேட்டியேல். கிருஷ்ணன் கேட்கிறாரு, நீங்கெல்லாம் என்ன வேண்டி தானே வந்தீங்க, என்ன பார்க்கணும் தானே சொன்னீங்க, அப்புறம் ஏன் இந்த மாதிரி உலக ஆசைக்காக இருக்கக்கூடிய பொருட்களை கேட்கிறீர்கள் அப்படின்னு கேட்டதற்கு அங்கே இருக்கக்கூடிய ஆய்ச்சிய குல பெண்கள் எல்லாம் சொல்கின்றார்கள், கண்ணா, இந்த மார்கழி நோன்பு என்பது இந்த ஆண்டு காலம் மட்டும் செய்வது கிடையாது, இது கால காலத்திற்கும் மேற்கொள்ளக்கூடிய நோன்பு. இந்த நோன்பின் மூலியமாக உன்னோடு பேசுகின்ற கருவியாகத்தான் இந்த நோன்பை நாங்கள் பார்க்கின்றோம். அதனால் பெரியவர்கள் உன் நாமாவை பாடி உன் புகழை பாடுவதற்காக இந்த கருவிகளை எல்லாம் கேளுங்கள் என்று சொன்னதனாலே இந்த கருவிகளை நாங்கள் உன்னிடம் கேட்கிறோம் கண்ணா என்று சொல்கின்ற விதத்திலே சொன்னார்கள். என்னென்ன கருவி வேணும் கேளுங்க அப்படின்னு கிருஷ்ணன் சொன்னதற்கு, ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடையவனே அப்படின்னு சொன்னாங்க. இந்த உலகத்தை எல்லாம் நடுநடுங்க வைக்கின்ற நல்ல வெள்ளை வெள்ளேர்னு பால் சாதம் மாதிரி வெண்மையாக இருக்கக்கூடிய பஞ்ச சயனம், உன் கையில் இருக்கக்கூடிய அந்த பேர் ஒளியை உரைக்கக்கூடிய அந்த சங்கு போன்ற வலம்புரி சங்குகள் ஒன்றல்ல பல சங்குகளை நீ எங்களுக்கு தர வேண்டும் என்று கேட்டார்கள். அதை போன்று சால பெரும்பறையே, உன்னுடைய முரசு மாற்றர்கள், அதாவது எதிரிகள் எல்லாம் நடுங்கக்கூடிய அளவிற்கு முரசு இருக்குல்ல, அந்த பறையை எங்களுக்கு நீ தர வேண்டும் என்று கேட்டார்கள். சாலம்னா பெரிய பறை, பல்லாண்டு இசைப்பாறை, உன் புகழை பாடக்கூடிய அந்த சேவை, அரையர் சேவைன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த நோன்பை பற்றி பாடுவதற்காக பல்லாண்டு பல்லாண்டு நீ வாழ்கன்னு பாடுகின்ற விதத்திலே அரையர்கள் இருக்கக்கூடிய மங்களமான இருக்கக்கூடியவர்களை நீ எங்களுக்கு தர வேண்டும்னு சொன்னார். அடுத்ததாக கோல விளக்கேன்னு சொன்னாங்க. மங்களகரமா இதை பற்றி தாங்கள் பேசி கொண்டிருக்கும் பொழுது வரிசையாக இருக்கக்கூடிய விளக்குகளை எங்களுக்கு தர வேண்டும்னு சொன்னார். கொடியே அப்படின்னு சொல்லும்போது இந்த மார்கழி நோன்பை நாங்கெல்லாம் மேற்கொண்டிருக்கிறோம் என்பதை தூரத்தில் இருக்கின்றவர்கள் கூட தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக கொடி இருக்கும்பார், அந்த கொடியை நீ எங்களுக்காக கொடுக்க வேண்டும். விதானமே அப்படின்னா மேற்கட்டி, அதாவது குடை.
அந்த குடை இந்த பனி காலத்துல இந்த நோன்பை எடுத்துக்கொண்டு நாங்கள் வந்திருக்கிறோமே, அதனால எங்களுக்கு அந்த விதானத்தை தர வேண்டும் என்று கேட்டார்கள். ஆளின் இலையாய் அருளேலோர் எம்பாவாய். இந்த ஆலிலை அப்படின்னு சொல்லும் பொழுது ஓங்கி உலகளந்த பெருமானாக இருந்தவன் சின்ன குழந்தை மாதிரி ஒரு ஆலிலை மீது கிருஷ்ண பரமாத்மா அழகான காட்சியை கொடுக்கிறார். நீ அடியவர்களுக்காக எத்தனை பெரிய ரூபத்தையும் எடுப்பாய், அதை போன்று எவ்வளவு சின்னதாக வேணாலும் குறுகி கொள்வாய். அப்படி அற்புதமான காட்சியை கொடுக்கக்கூடிய கண்ணனே இவை அனைத்தையும் எங்களுக்கு தர வேண்டும் என்று கேட்டார் ஆண்டாள் நாச்சியார். இதெல்லாம் வெளியில பார்க்கும் பொழுது நமக்கு என்னடா பொருட்களை கேட்கிறார் அப்படின்னு தோன்றுகின்ற விதத்துல இருக்கலாம். ஆனா ரொம்ப அழகாக சொன்னார்கள் அவர்கள். பஞ்ச சயனம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொன்னார்கள், முரசை தர வேண்டும் அப்படின்னு சொன்னார். இது சுவாமியினுடைய புறப்பாட்டை பற்றி இருக்கும் பொழுது மங்கள நிகழ்வுகளை நமக்கு காட்டுகின்றது. இப்ப கண்ணன் வெளியே வீதி உலா சுவாமி எழுந்தருளுகிறார் அப்படின்னு சொல்லும் பொழுது யோசிச்சு பாருங்க, உலகத்திற்கெல்லாம் தெரியணும். அந்த இடத்துல சங்கை ஊதுவார்கள், முரசை அடிப்பார்கள், அந்த இடத்துல சுவாமிக்கு அந்த இடத்துல குடைப்பிடித்திருப்பார்கள். அதை போன்று ஒருவர் ஒருவரை பார்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காக விளக்குகளை ஏற்றி வைத்திருப்பார்கள். அவனுடைய புகழை பாடுவதற்காக அந்த இடத்திலே மங்கள ஒளியை மங்களாசாசனம் பண்ணுவதற்காக அரையர்கள் இருப்பார்கள். இப்படி சுவாமியுடைய கொடியாக இருக்கக்கூடியதை அந்த இடத்திலே நிலைநாட்டி வைத்திருப்பார்கள். ஒரு ஊர்வல காட்சியை சுவாமி எழுந்தருளுகிற விதத்தை ஆண்டாள் நாச்சியார் எப்படி நாச்சியார் திருவாய்மொழியில சொன்னாரோ அதை மாதிரி ரொம்ப அழகாக சுவாமியினுடைய புறப்பாட்டை நமக்கு ரொம்ப தெளிவாக விரிக்கிறார். அதற்கும் மேல உட்கருத்து சொல்லணும் அப்படின்னா பல்லாண்டு இசைப்பார்னா இந்த இடத்துல பெரியாழ்வாரை சொன்னார். கோல விளக்கேன்னு சொல்லும் பொழுது மங்களகரமாக இருக்கக்கூடிய நப்பின்னை அன்னையை சொன்னார். கொடியே அப்படின்னு சொல்லும் பொழுது பெரிய திருவடியாக இருக்கக்கூடிய கருடனை சொன்னார். சுவாமி மகாவிஷ்ணுவினுடைய அனைத்து ஆயுதங்களையும் அந்த இடத்திலே ரொம்ப அழகாக ஆண்டாள் நாச்சியார் நம் கண் முன்னாடி பார்த்து காமிக்கிறார்.